ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான குக்கிங் எபிசோடில் மட்டன் குழம்பு. மட்டன் வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடுக்கெலாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணணும்னு இப்போ பார்க்கலாமா? அதுக்கு நம்ம மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிடுங்க. லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா 2 விசில் கூட வச்சு எடுத்துக்கலாம், மட்டனை பொறுத்து தான் இருக்குது. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். அதே குக்கரில் எண்ணெய் சூடானோடனே 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர், 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், கசகசா 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம். இதெல்லாம் நம்ம அரைக்க தான் போகிறோம். ஒரு கையளவு கருவேப்பிலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், 1 கிராம்பு, இதெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா குக் பண்ணிடலாம் ஒரு 5 மினிட்ஸ். இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் எண்ணெய் சூடானோடனே பெருஞ்சீரகம், ஒரு பிரியாணி இலை, கல்பாசி, சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். உப்பு, தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த வெங்காயம் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்சி ஜார்லேயும் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி வாஷ் பண்ணி இதில் ஊற்றிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம மட்டன் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை தண்ணியோடு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் குழம்புக்குன்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு உப்பை செக் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியும் லாஸ்ட்டாக தூவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க. இப்போ ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம மட்டன் குழம்பு ரெடி. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.